சேலம் மாவட்ட பொதுக்கூட்டத்திற்கு வருகை தரும் தமிழக பாஜக மாநில தலைவரும் சட்டமன்ற குழு தலைவரும் ஆன திரு நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஆர் ராஜேந்திரன், மாவட்ட பொதுச் செயலாளர், வீரவாணி சட்டமன்ற அமைப்பாளர்.
கோவை மாவட்டம் நல்லாம்பாளையம் பகுதியில் குண்டும் குழியுமான சாலையால் விபத்தில் உயிரிழந்த இளைஞர் மரணத்திற்கு நீதி கோரியும் சாலைகளை சீரமைக்க வலியுறுத்தி பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்க கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். இந்த ஆர்ப்பாட்டம் எத்தனை மணி நேரமாக நடைபெற்று வருகிறது? பாஜக சார்பில் யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறாங்க? விவரம்.
வணக்கம் ராகப்பிரியா. நேற்று முன்தினம் இரவு நல்லாம்பாளையம் பகுதியில் சரவணகுமார் என்பவர் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது சாலையில் இருந்த பள்ளத்தில் சிக்கி கீழே வாகனத்துடன் கீழே விழுந்து விடுகிறார். அப்போது பின்னால் வந்த லாரி அவர் மீது ஏறி தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையிலும் இது விபத்தல்ல கொலை என்று பதாகைகளை ஏந்தியும் இந்த இளைஞரின் கொலைக்கு காரணமான திமுக அரசு உடனடியாக வெளியேற வேண்டும் என வலியுறுத்தியும் பாரதிய ஜனதா கட்சியினர் நல்லாம்பாளையம் பகுதியில் விபத்து நடந்த சிறு தூரத்திற்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இன்று நூற்றுக்கணக்கானோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க. ஆர்ப்பாட்டம் துவங்கிய பத்து பத்து நிமிடத்திற்குள்ளாகவே காவல்துறையினர் அவர்களை கைது செய்ய முற்பட்டனர். அப்போது சாலையில் அமர்ந்து கொண்ட பாஜக நிர்வாகிகள், மண்டல தலைவர்கள் மற்றும் பாஜக கட்சியினர் மொத்தமாக எப்போது சாலையை செப்பனிடுவீர்கள் என உறுதி அளித்தால்தான் நாங்கள் இங்கிருந்து அகழ்வோம் என்று அவர்கள் உறுதிப்பட தெரிவித்ததன் காரணமாக காவல்துறையினர் அவர்களை குண்டுக்கட்டாக தூக்கி கைது செய்ய முற்பட்டாங்க. அப்போது பாரதிய ஜனதா கட்சியினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு மற்றும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது தொடர்ந்து கைது செய்வதற்கு முடியாது, எங்களுக்கு உடனடியாக எப்போது சாலையை சீரமைப்பீர்கள் என தெரிவிக்க வேண்டும் என தொடர்ந்து அவர்கள் வலியுறுத்தியதால் அவர்களுக்கிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் அறுபத்தி அறுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் குண்டுகட்டாக தூக்கி தற்சமயம் கைது செய்து இந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தியிருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டம் மற்றும் கைது நடவடிக்கை, தள்ளுமுள்ளு, வாக்குவாதம் போன்ற காரணத்தினால் நல்லாம்பாளையம் சந்திப்பில் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதற்கிடையே தற்சமயம் தான் போக்குவரத்து சீரடைஞ்சிருக்கிறது. தொடர்ந்து கோவையில் பல்வேறு இடங்களில் சாலைகள் குண்டும் குழியுமாக இருப்பதால் ஆங்காங்கே பெரிய பெரிய வாகனங்கள் சிக்கிக் கொள்வதை தொடர்ந்து நம்ம செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போல தவிர்க்க முடியாத விபத்துகளும் நடைபெற்று வருகின்றன. ஒவ்வொரு முறையும் Tamil Janam தொலைக்காட்சியில் சாலைகளுடைய செப்பனிடப்படாத சீர்குலைந்து இருக்கக்கூடிய சாலைகள் குறித்து தொடர்ந்து செய்திகள் வெளியிட்டு வருகிறோம். இருந்த போதிலும் மிகவும் அஜாக்கிரதையான முறையில் சாலை செப்பனிடும் பணிகள் நடைபெறுவதால் ஆங்காங்கே பரிதாபமாக பொதுமக்கள் விபத்தில் சிக்கி உயிரிழக்கும் சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.